வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். காராமணி அப்படின்னா பெரும் பயிறு, தட்டை பயிறு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் காராமணி. காராமணியில் பலமான உள்ள ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளில் காராமணியை சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவ நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. காராமணியில் கால்சியம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிக அளவும், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் போன்ற நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்குது. ஸோ காராமணி எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன நோய்கள் நீங்கள் வந்து வராமல் தடுத்துக் கொள்ளலாம், என்னென்ன நோய்களை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் காராமணியை எடுத்துக்கொள்ளலாம். காராமணியானது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்தினை அதிகம் கொண்டிருக்கு. எனவே ஜீரண சக்தியை அதிகப்படுத்துவதோட சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பலவிதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்களுடைய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் ஜீரண சக்தியை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். நச்சுக்களை நமக்கு நீக்கும் காராமணி. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி டீடாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு, கழிவு நீக்கம் பண்ணிக்கிறதுக்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகளை தடை செய்து இதனால் அந்த செல் பரவல், தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் நமக்கு பரவாது. செல்களினுடைய பாதிப்பு ஏற்படும் தடுக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாக்கப்படும். மேலும் விட்டமின் சி எனும் உயிர் சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வந்து காராமணியில் நமக்கு அதிகரிக்கும். ஸோ அதனால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். நல்ல தூக்கத்தை கொடுக்கும் காராமணி. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபேன் என்னும் சத்து இருக்குது. இது உடலினுடைய சோர்வினை போக்கி நல்ல தூக்கம் நமக்கு ஏற்படுவதற்கு வழிவகை செய்கிறது. தூக்கம் வராமல் தவிப்பவர்கள் தூங்க செல்வதற்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டுட்டு படுத்தாங்க அப்படின்னா நல்ல தூக்கம், இயல்பான தூக்கம் பெறலாம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வரக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு இயல்பாகவே தூக்கம் வர ஆரம்பிக்கும். இப்போது ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்க்குறவங்க, தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள்லாம் காராமணியை சாப்பிடும்போது நல்ல பலன் பெறலாம். இதயத்தை பாதுகாக்கும் காராமணி. காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் பி ஒன், அதாவது தயாமின் சத்து இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். இந்த விட்டமின் இதய செயலிழப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும். மேலும் காராமணியில் காணப்படக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய நார்சத்தானது உடலில் கொலஸ்ட்ரால் சேர்வதை தடை செய்வதோடு தமனிகள் அடைப்பு ஏற்படாமலும் தடுக்கும். அதனால் நீங்கள் காராமணி எடுத்துக்கொள்ளும் போது இதயத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம். தமனிகள் எதுவுமே உங்களுக்கு அடைப்பு ஏற்படாது. ரத்த நாளங்கள் மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் நீங்கள் நலமோடு வாழலாம். இதயம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எடையை குறைக்கிறதுக்கு காராமணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சைடு எஃபெக்டே இல்லாமல் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில், அதுவும் விரைவான ஒரு நாட்களிலே குறைத்துக் கொள்வதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். காராமணியானது குறைந்த கொழுப்பை கொண்டிருக்கு. மேலும் காராமணியில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்தானது நல்ல செரிமானத்தை தூண்டுவதோடு அதிக பசி ஏற்படாமல் தடுக்கும். இதனால் எடையை குறைக்க விரும்புபவர்கள்லாம் காராமணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது சாப்பிடும்போது காராமணியில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்து கொடுக்கும். இரத்த சோகையை தடுக்கும் காராமணி. உடல் இரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாட்டால் தான் அனிமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகை நோய் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி டைமில் இரும்பு சத்து உங்களுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் காராமணி எடுத்துக்கிட்டீங்கன்னா காராமணியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தானது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை உங்களுக்கு வந்து அதிகரித்து ரத்த சோகை ஏற்படாமல் பாதுகாக்கும். ஸோ இப்போ ரெட் பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஹீமோகுளோபின் உங்களுக்கு பிளட்டில் வந்து கரெக்டான அளவில் இருக்கும். அதனால் உங்களுக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் வராமல் தடுக்கப்படும், குணமும் படுத்தப்படும். சருமம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு காராமணியை எடுத்துக்கொள்ளலாம். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி எனும் உயிர் சத்து, புரதம், இது எல்லாமே சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் முதிர்ச்சி அடைவதை தடை செஞ்சு வயதான தோற்றம் ஏற்படாமல் சருமத்தை பாதுகாக்கும். குறிப்பாக தோல் சுருக்கமெல்லாம் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா காராமணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ஏஜ் நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு நீங்கள் எங்கே தெரிய ஆரம்பிப்பீங்க. சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள்லாம் ரிமூவ் பண்ணப்பட்டு மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் கிடைக்கும். குறிப்பாக வந்து முதிர்ச்சி அடையாத ஒரு சருமம் உங்களுக்கு இளமையாக பாதுகாக்கப்படுவதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். எலும்புகளை பாதுகாக்கும் காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து எலும்புகளுக்கு வந்து வலிமை கொடுக்குது. அதாவது காராமணியில் கால்சியம் சத்து, மெக்னீசியம், மேங்கனீஸ் போன்ற சத்துக்கள்லாம் இருக்கிறதால எலும்புகளுடைய பாதுகாப்புக்கு இது உதவிகரமாக இருக்குது. இப்போ எலும்புகளை இது பாதுகாக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமான எலும்பை வந்து நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நீங்கள் பெறுவதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு காராமணி ஹெல்ப் பண்ணும். காராமணியில் காணப்படக்கூடிய மெக்னீசியமானது இன்சுலினுடைய சுரப்பினை வந்து சீராக்கும். இதனால் சர்க்கரை நோய் கட்டுக்குள்ள இருக்கும். மேலும் இது உடல் சோர்வையும் நீக்கி நல்ல தூக்கத்திற்கும் வழிவகை செய்யும். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் காராமணி எடுத்துக்கொள்ளும் போது தூக்கம் சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். எனவே காராமணியை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளில் காராமணி சேர்க்கும் போது ஊட்டச்சத்து குறைபாடு உங்களுக்கு நிவர்த்தி செய்யப்பட்டு அந்த ஊட்டச்சத்துக்கள் இல்லாமல் போகிறதால என்னென்ன நோய்கள் ஏற்படுதோ அதை எல்லாத்தையுமே காராமணி உங்களுக்கு சரி பண்ணிடும். ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கலாம். அடுத்த வளமான பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.